வணக்கம். இன்னைக்கு எது மதி எது விதி அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பஞ்சாட்சரி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாய நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு எல்லா விதமான செயல்களுக்கும் காரணம் சிவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் செஞ்சோம் அப்படின்னா அது எல்லாமே மதி, அதாவது தூய்மையான அறிவு. அது இல்லாமல் எல்லாமே என்னுடைய அறிவு, நான் தான் செய்கிறேன், என் மூலியமாக தான் எல்லாமே செய்யப்படுது அப்படின்னு நம்மளை நாம் பெருமையாக நினச்சிக்கிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது எல்லாமே விதியின் வழியாக நம்ம செய்கிறதா அர்த்தம். இதை ஔவை ஒரு பாடலில், நல்வழி பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய் விடும் அப்படிங்கிறது இந்த பாடல். இதுக்கு உதாரணமாக மார்க்கண்டேயரையும் நம்ம பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கையில் அவர் சிவாய நமஹா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்க இருக்க காலங்கள் முடிந்த பின்னும் யமன் கூட்டிகிட்டு போகும் பொழுது அந்த யமனும் பயப்படுவான். எதனால் அப்படின்னா இந்த சிவாய நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சாட்சரி மந்திரத்துக்கு. நாமளும் அந்த மந்திரத்தை சொல்லி அதை நாம் கடைபிடிக்கலாம். நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.